Hi friends, welcome to Vincy's Kitchen. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சூரை மீனை எப்படி ஒரு தொக்கு மாதிரி வைக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம சூரை மீனை நல்லா கழுவி வச்சுருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது எவ்வளோ போட்டு நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே விட்டுறலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இதை பொரிக்க போகிறோம். ஸோ தோசைகள் அடுப்பில் வச்சுட்டு தோசைகள் சூடானதை எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு ஊற வச்சுருக்க மீனெல்லாம் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து பொரித்து முதல்ல எடுத்துக்கலாம். இது இங்கே பொரிஞ்சிட்ருக்க டைமில் வந்து நம்ம அந்த சைடு ஒரு சட்டியை வச்சுட்டு தொக்குக்கு ரெடி பண்ணலாம். மண் சட்டி இங்கே சூடாகிட்டுருக்கு. இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா 2 தக்காளி, 3 பல்லாரி, ஒரு 3 பச்சை மிளகாய், அப்புறம் வந்து கொஞ்சமாக புளி தண்ணி கரைக்கிறதுக்கு போட்டு வச்சுருக்கேன். சட்டி நல்லா சூடாயிட்டு இதில் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொட்டிடுச்சு. கடுகு பொட்டின பிறகு நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரியை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு நம்ம இதில் இருக்கிற மீனை மாற்றி போட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா குக் ஆகிடுச்சுது. இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படி இருக்கட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிட்டு இனி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ நல்லா தக்காளியும் வதங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இதை நல்லா வதக்கி இதில் வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை இது வந்து தேவையில்லை, தேவைப்படுறவங்க ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை ஊற்றலைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா இது கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நம்ம பொரித்து வச்சுருக்கதை போடலாம்.
இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி ஊற்றிருக்கிறதுனால இது கூட 2 நாள் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நாசம் ஆகாது. புளி ஊற்றாமல் இருந்தால் நம்ம அன்னைக்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். என்ன அன்னைக்கும் அடுத்த நாள். இது வந்து எக்ஸ்ட்ரா கூட 2 நாள் இருக்கும். இதை அப்படியே விட்டுட்டோன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோன்னா அதில் உள்ள எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நமக்கு சூரை மீன் தொக்கு ரெடி ஆயிரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிட்டு பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ நம்ம தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சுவையான சூரை மீன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.